அடே அடே முத்துக்குமாரா போதும்டா எப்பா, எவ்வளோடா சாரி கேப்ப? நீ கேட்ட சாரியை எழுதியிருந்தா ஒரு 1000 சாரிகள் தாண்டி போயிருக்கும் போலயே. சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான் ப்ரோ. ஆக்சுவலா இந்த வீட்டுக்குள்ள நம்ம நிறைய பேரை எப்படி சொல்லியிருப்போம், இவங்களுக்கு ஏத்துக்கிற மனப்பான்மை இல்ல, ஏதோ ஒரு விஷயத்த சொன்னா அந்த விஷயத்த வந்து ஏத்துக்கிற மாட்டேங்காங்கன்னு சொன்னோம்ல. அதே மாதிரி இவனுக்கு என்ன ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா, இவன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னா அந்த தப்பை யாரா தப்புன்னு சொன்னா ஏத்துக்கிறான். ஆனா அந்த தப்பை இவன் பண்ணிட்டான்னு சொல்லி இவனுக்கே தெரிஞ்சுட்டுனா ஐயோ இது தப்புன்னு சொல்லிட்டு அந்த தப்பு இவனால ஏத்துக்க முடியல ப்ரோ, இவனால சுத்தமா ஏத்துக்க முடியல, அந்த தப்பை நம்ம பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இதுல நேத்து நீங்க எபிசோட கூட பாத்திருப்பீங்க, பயங்கரமா உட்காந்து சாரி கேட்டுக்கிட்டே இருந்தான். Sorry sorry Bigg Boss sorry sorry, என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தானா. அதுக்கப்புறம் அந்த எபிசோட் நீங்க ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் நடந்துச்சு, ஓகேவா? அந்த ப்ரொமோஷன் டாஸ்க் கிளம்பும் போது சாரி கேட்கறான். அந்த ப்ரொமோஷன் டாஸ்க் எல்லாம் கிளம்பி உள்ள போயிட்டு இருக்கும்போது சாரி கேட்டுட்டு இருக்கான். டாஸ்க் முடிஞ்சு எல்லாரும் வெளியே வந்து உட்கார்ந்த பிறகு கூட உட்கார்ந்து சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான் ப்ரோ. அப்படியே சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா? அப்படியே ஒரு சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா ரொம்ப பெருமையா இருக்கும். உங்க ஸ்னூப்பி கொஞ்சம் பெருமையா இருப்பாப்ல. வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சம்பவம் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இவன் வந்து வெளியே வரும்போது வெளியே வந்து ஆக்சுவலா இவங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அப்ப ஃபுட் சாப்பிடறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து முத்துக்குமார் ரொம்ப சேடா இருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, போய் கேமரா முன்னாடி சொல்றாங்க, பிக் பாஸ் எல்லாருமே சேடா இருக்கும், முக்கியமா முத்துக்குமார் ரொம்ப சேடா இருக்கான், நாங்க எல்லாமே எங்க தப்பை புரிஞ்சுக்கிட்டோம், எங்களை தயவு செய்து எங்களோட பண்ண தப்புக்கு நாங்க கேட்ட மன்னிப்பை நீங்க தயவு செய்து கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அதனால எங்களை வந்து எதுவுமே நீங்க சொல்ல வேண்டாம், ஒன்னே ஒண்ணு போய் சாப்பிடுங்கன்னு மட்டும் சொல்லுங்க பிக் பாஸ், கண்டிப்பா சாப்பிட்றோம், நீங்க அவ்வளவு கோவத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எங்களுக்காண்டி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்சி கேட்டுட்டு சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி உண்ணாவிரத போராட்டம்லாம் நடத்துறான், ஓகேவா? மேல இருந்து பிக் பாஸ் பாத்துக்கிட்டே இருந்தா, ரைட்டு சாப்பாடு பண்ணலாம் பொங்கி கொண்டு வச்சிருக்கோம், சாப்பாடு வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு சரி ஓகே போய் சாப்பிடுங்கடா எப்பான்னு சொல்லி சொல்லியாச்சு. இவ்வளவு சொன்ன உடனே இங்க என்ன பண்ண ஆரம்பிச்சானு தெரியுமா, பட்டா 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 பட்டான்னு போய் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. பூரா பையில எடுத்து என்னெல்லாமோ பிறகு தின்னுக்கிட்டே இருக்கான். இல்ல முத்துக்குமரன் மட்டும் ரொம்ப கம்மியா ஃபுட் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டான்னா உள்ள போயிட்டான். இவங்க எல்லாம் வெளியே உட்காந்து பயங்கரமா சாப்பிட்டு கதை பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா முத்துக்குமரன் சாப்பிட்டானா சாப்பிடலன்னு தெரியல, கொஞ்சோண்டு சாப்பிட்டான்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டானா இவன் மட்டும் தனியா நடந்து போய் பெட்ரூம்குள்ள போய் உட்காந்து அங்க போய் உட்காந்து சாரி கேட்க ஆரம்பிச்சான் ப்ரோ. அங்க தனியா உட்காந்து சாரி கேட்டுட்டே இருக்கான். இங்க எட்டி பார்த்தா இங்க எல்லாம் ஜாலியா சாப்பிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. முக்கியமா பவித்ரா ரொம்ப ஃபீலிங்ஸ்ல இருக்க மாதிரி ஒரு இது காட்டினாங்கல்ல, ஃபீலிங்ஸ் இருந்திருக்கும், பட் சாப்பாடுன்னு வந்து அந்த ஃபீலிங்ஸ் மறந்துட்டு அவங்களுக்கு. பவித்ரா என்ன பண்றாங்க, எல்லாரும் கூட சேர்ந்து ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி குரூப்பா சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து செமையா ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முத்துக்குமரன் மட்டும் மறந்துட்டாங்க, ஓகேவா? முத்துக்குமரன் உள்ள பார்த்தா அந்த மைக்குக்கு ஒரு 10 செகண்ட் கூட ரெஸ்ட் விடாம சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான், சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னமோ பிக் பாஸே கடுப்பா இவனுக்கான மைக்குக்கெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு ஊரை காலி பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போட்டு சாரி கேட்டுட்டே இருக்கான். அவன் வைக்கிற கருத்து எல்லாம் என்ன தெரியுமா, என்ன மாதிரி நிறைய மக்கள் வெளியே இருக்காங்க, என்ன மாதிரி நிறைய ஆட்கள் வெளியே இருக்காங்க, எல்லாருமே இந்த வீடு வந்து பெரிய கனவா நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் அவங்களுக்குலாம் ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். அப்ப நான் வீட்டுக்குள்ள வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை இப்படி ஒரு தப்பா வேணும்னு சொல்லி பண்ண மாதிரி பண்ணா வெளியிருந்து பாக்குறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வரப்போற நாட்கள்ல என்ன வச்சு எந்த ஒரு வகையான தட்டி போயிடக்கூடாது, எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கணும், எனக்கு கிடைச்ச மாதிரி வெளியே இருக்க மக்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். ஒரு சின்ன சின்ன கிராமத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஷோக்கு வருது ரொம்ப பெரிய கஷ்டம் பிக் பாஸ், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் பண்ண தப்பு தான் பிக் பாஸ், இதுக்கு அப்புறம் பண்ண மாட்டேன் பிக் பாஸ், கடைசியா ஒருத்தர் எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க பிக் பாஸ் சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான் ப்ரோ.
ஒரு சின்ன கேப் கூட விடாம பயங்கரமா கேட்டுட்டே இருக்கான். இல்ல நீங்க பாத்திருப்பீங்க, பவித்ராட்ட கூட போய் உட்காந்து சாரி கேட்டுட்டு இங்க இருக்க வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன், வெளியே ஒர்க் பண்ற அந்த 500 பேர்ட்ட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப லோவாய் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். பயங்கரமா லோ ஆயிட்டான், அவனால முடியல. அவன் ஆக்சுவலா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னா, வெளியே இருக்க நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி உள்ள வந்திருக்கும் மாதிரி அடுத்தடுத்த ஆட்கள் உள்ள வரணும்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளே ஒரு விஷயம் இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள பண்ணா வெளியே இருக்க நிறைய பேருக்கான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது பாதிக்கும். அது மட்டும் இல்லாம நான் பண்ண ஒரு சின்ன விஷயத்தால வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கான வாய்ப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல வேலை பார்த்தது யாருன்னா பிக் பாஸ் தான். ஒரு தரமான வேலையை பார்த்துட்டாரு ப்ரோ. சிம்பிளா சொல்லிட்டா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தான் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது சும்மா சும்மா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசனும் இப்படி கொடுத்ததே கிடையாது. ஸோ அப்படியே கொடுத்தாலுமே கடைசி வாரங்களில் கொடுப்பாங்க, அப்பப்போ லைட்டா கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டே இருந்தாலுமே இந்த 12வது வாரம் தாண்டி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்காது. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் வரும், அதுக்கப்புறம் இந்த பெட்டி வந்துடும், அதுக்கப்புறம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கப்புறம் ஃபினாலே வீக்குன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா அந்த வீக்கே முடிய போகுது, பிக் பாஸே முடிய போகுது. ஸோ இதுக்கப்புறம் அந்த டிக்கெட் ஃபினாலே இருக்க போறது இல்லை. ஆனா பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா இதை ஒரு கண்டென்ட்டை யூஸ் பண்ணி சரி கிடைச்சிட்டானு ஆல்ரெடி ரொம்ப சேஃபா ப்ளே பண்ணிட்டு இருக்கான, கூட்டமா சேர்ந்து ப்ளே பண்றானு, அந்த பிளேயை முடிச்சு விடலாம், முத்துமாறன் தான் இது கரெக்டா இருப்பான், முத்துக்குமாரன் வச்சு அடிச்சா மட்டும்தான் வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு நேக்கா முத்துக்குமாரனை வச்சு அடிச்சாங்க. ஓகேவா? அதுதான் உண்மை ப்ரோ. ஓகேவா? நீங்களே யோசிச்சு பாருங்க, எப்படி அடுத்த வாரத்துக்கு அப்புறம் டிக்கெட் ஃபினாலே இருக்க போறது இல்ல, எப்படி அடுத்த வாரத்துக்கு அப்புறம் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது இருக்க போறது இல்ல. இருந்தாலும் இதுக்கு முந்தின வாரமே அப்படி கவுத்திரலாம்னு சொல்லிட்டு ஒரு கவுத்து கவுத்தி பிக் பாஸ் ஒரு வேலையை காட்டிட்டாரு. இதுல பயங்கரமா உடஞ்சு பேசிட்டு இருக்கான். அப்புறம் நைட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு உள்ள வந்த பிறகு கூட நம்ம ஜாக்லின் தான் உட்காந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்லின் உட்காந்து பயங்கரமா சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. பக்கத்துல மஞ்சரி எல்லாம் சேர்ந்து ஏதாச்சும் ஜாலியா பேசியாச்சும் அவனுக்கான மூட மாத்தலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்றாங்க. இதுல மஞ்சரி ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, இந்த வாரம் நான் போவேனா சொல்லு, நீ தான் எல்லாமே கணிப்பல, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கேக்குறாங்க. ஆமா அதே மாதிரி எனக்கும் சொல்லு, நானும் போவேனான்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா, நீங்க ரெண்டு பேருமே போக மாட்டீங்க, நல்லா பண்ணிருக்கீங்க, நான் போலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான் ப்ரோ. அவன் ஆக்சுவலா இந்த வீட்டுல நிறைய பேர் நம்ம சொல்லியிருப்போம், இவங்களுக்கு ஏத்துக்கிற மனப்பான்மை இல்ல, ஏதாவது ஒரு தப்பு உங்களை பார்த்து சொல்லிட்டா அந்த தப்பை ஏத்துக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லியிருப்போம்ல. அதே மாதிரி இவன் எப்படி இருக்கான்னா, இவனை பார்த்து ஒரு தப்புன்னு சொன்னா அந்த தப்பை ஏத்துக்கிறான். ஆனா இவன் ஒரு விஷயம் நம்ம கரெக்டா தான் பண்றோம்னு சொல்லி தெரிஞ்சு ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த விஷயம் ரொம்ப தப்பா போகுதுன்னு தெரிஞ்சுட்டா அந்த விஷயத்தை இவனால ஏத்துக்க முடியல. ஐயோ இது தப்பா போகுது, அப்போ இது ரொம்ப தப்பா போயிருக்குமே, என்னால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களே, வெளியே மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சு ஓவர் திங்க் பண்ணி அந்த விஷயத்துல ஒரு மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். இப்ப அதை தான் பண்றான். இப்ப இந்த வீட்டுக்குள்ள தப்பு பண்ணாத அப்புறம் இப்ப இந்த வீட்டுல யாரும் தப்பு பண்ணாமே ப்ரோ இருக்காங்க. எவ்வளவு பேர் எவ்வளவு தப்புகள் பண்றாங்க ப்ரோ. சும்மா வாரம் வாரம் அந்த என்னது ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டு ரொம்ப ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. வாரம் வாரம் வீக்கெண்ட்ல சேதனை கிட்ட மானங்கட்டத்தனமா கிளி வாங்கிட்டு ஜாலியா சுத்துறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நார்மலா ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல விட்டுட்டான், இது நார்மல் கூட சொல்ல முடியாது, கேப்டன்சி டாஸ்க்ல விட்டுட்டான் இல்லைன்னு சொல்ல, பட் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல விட்டு கொடுத்தது இவ்வளவு பெருசா ஆக்கி பயங்கரமா வெடிக்க வச்சு இதுக்கப்புறம் பாஸ் கிடையாது, இவனால அந்த வீடு அழிஞ்ச மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணது வந்து ரொம்ப தப்பா ஃபீல் ஆகுது. ரொம்ப தப்பு அப்படிங்கறது இது வந்து முத்துக்குமரன் அப்படிங்கிறதுனால இந்த வேலையை பார்த்திருக்காங்க அப்படிங்கறத உண்மை. மேபி இந்த இடத்துல வேற யாரா இருந்தா ஒரு வார்னிங்கோ இல்ல என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு மாதிரி விட்டுட்டு போயிருப்பாங்க. பட் முத்துக்குமரன் இந்த இடத்துல இருக்கனால இவ்வளவு பெரிய வேலையை பாக்குறாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேரும் சேர்ந்தா பயங்கரமா சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க.
எவ்வளவுதான் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் முத்துக்குமரன் சொல்றது ஒரே வார்த்தை தான், என்னால முடியல, நாளைக்கு எந்திரிச்சு அடுத்து ஏதாவது வேலையை பார்க்கணும், அந்த வேலையை பார்க்கற கூட எனக்கு தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு ஜாக்லின் அங்க இருந்துட்டு, நாளைக்கு சாட்டர்டே சண்டே கண்டென்ட், நீ என்னடா வேலையை பார்க்க போற, இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மாதிரி பயங்கரமா அந்த வீட்டுக்கு கேம் ஆடுறதுக்கு மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கான். ஓகேவா? அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தெம்பு இல்லை, நாளைக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, சோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதே விஷயத்தை சொல்லி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். இதுல அங்க இருந்து ஜாக்லினும் மஞ்சரியும் ஒன்னே ஒண்ணுதான், நீ தப்பு பண்ணிட்ட, ஒத்துக்கிட்ட, ஓகே விடு, அதுக்கான விடை கண்டிப்பா பிக் பாஸ் கொடுப்பாரு. என்னமோ ஏதோ ஒண்ணு நாமினேஷன் பிக் பாஸ் கொடுக்குறாரோ இல்ல கேப்டன் டாஸ்க் வைக்கிறாரோ, அது கண்டிப்பா பிக் பாஸ் அதுக்கான ஸ்டெப் எடுப்பாரு. நீ அதே நினைச்சு நினைச்சு அதுல சுத்திட்டு இருந்து உனக்கான கேம் அழிச்சிக்காத, சாட்டர்டே சண்டே வரப்போகுது, அதுல என்ன பண்ணா வரப்போற வாரங்கள் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி அதை மட்டும் யோசின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க. இதுல முத்துக்குமரன் திரும்ப திரும்ப வரப்போற வாரமும் நல்லா உழைக்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலா வரப்போற வாரம் உழைக்கிறதுக்கு அங்க எதுவுமே இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இந்த வாரம் ஃபுல்லா ஃபேமிலி டாஸ்க் நடக்க போகுது. வரப்போற வாரம் ஃபுல்லா ஃபேமிலி டாஸ்க். அதுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கே தெரிஞ்ச மாதிரி தான் பொட்டி, அது பேர் என்ன, டிக்கெட் ஃபினாலே, அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஃபினாலே வீக். அவ்வளவுதான், 4 வாரங்கள் தான் இருக்கு. பட் இருந்தாலும் அவனால ஏத்துக்க முடியல. எப்படி அந்த ஏத்துக்கிற மனப்பான்மை வராம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நைட்டு ஃபுல்லா சாரி கேட்டுட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு எப்போ தூங்குனான்னு தெரியல. நான் கவனிச்ச வரத்துக்கு உள்ள படுத்து சாரி கேட்டுட்டு இருந்தான், அப்புறம் தனியா வெளியே வந்து படுத்து சாரி கேட்டுட்டு இருந்தான். அவன் பேர் என்ன, ராணுவ கூட படுத்து உட்காந்து சாரி கேட்டுட்டு இருந்தான், வெளியே போய் உட்காந்து சாரி கேட்கறான். மாத்தி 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 சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்படியே சாரி கேட்டுட்டே இருக்கான். இந்த சாரி எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸே கேட்டு கடுப்பாயிருப்பாரு, அந்த அளவுக்கு ஒரு சாரி கேட்டிருக்கான். நீங்க சொல்லுங்க, ஏன்னா நிறைய பேர் நேற்று வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ அவன் நடிக்கிறான் ப்ரோ, வேணும்னு சொல்லி கண்டென்ட் பண்றான், ஒரு கண்டென்ட்டை பண்ணிட்டான், அந்த கண்டென்ட் தப்பா போயிட்டுன்னு தெரிஞ்சோன்னா அந்த கண்டென்ட் என்ன பண்ணேன்னு தெரியாம அவன் பண்ண தப்பை ஏத்துக்காம ஒரு வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கான் ப்ரோன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வச்சுட்டு இருந்தாங்க. என்ன கேட்டா எனக்கும் லைட்டா ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த இடத்துல தப்புன்னு தெரிஞ்சோன்னே பவித்ரா அவர்கள் ரீமேட்ச் கேட்கும் போது ரீமேட்ச் போயிருந்திருக்கலாம். ஆனா ரீமேட்ச் போகாம திருப்பியும் கல்லு மாதிரி நின்று கடைசியில பிக் பாஸ் திட்ட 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 அதுலயும் கரெக்டா ஆன்சர் கொடுக்காம sorry Bigg Boss sorry Bigg Boss ஒரே ஜோன்ல சுத்துறானே தவிர அவன் பண்ண தப்ப ஒத்துக்கல. ஆமா நான் வேணும்னு தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கல. கடைசி வரைக்கும் நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர அவன் பண்ண தப்ப ஒத்துக்க மாட்டேங்கான். அதனால தான் பிக் பாஸ் கான்ல இருக்காரு. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல சேதனை தான் இதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பாரு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.